Mister perfect extra gold திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். நூறு சதவீதம் இயற்கை வயகரா, நூறு சதவீதம் ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
தொடர்ந்து பாஜகவுடைய சட்டங்களும் அவங்களுடைய மசோதாக்களும் நீதிமன்றத்துல ஒரு பெரும் பின்னடைவை சந்திச்சிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இன்னைக்கு வக்ஃப் வாரிய திருத்த மசோதா சம்பந்தமாவும் எஸ்ஐஆர் சட்டம் சம்பந்தமாவும் நீதிமன்றத்துல இன்னைக்கு பல பரபரப்பான தீர்ப்புகள் வந்திருக்குது. அங்க நீதிமன்றத்துல என்ன நடந்தது, அங்க எப்பேற்பட்ட வாக்குவாதங்கள் நடந்தது அப்படின்ற முழுமையான விவரங்கள் பாக்குறதுக்கு இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர் காயல் அகமது சாஹிப் நம்மளோட இருக்காங்க. அண்ணா அஸ்ஸலாமு அலைக்கும். அண்ணா, இப்போ நாடே பெரிய அளவுல எதிர்பார்த்திருந்த வக்ஃப் வாரிய திருத்த மசோதா சம்பந்தமா இன்னைக்கு பரபரப்பான கருத்துக்களை நீதிபதிகள் சொல்லியிருக்கிறாங்க. அதுல குறிப்பா அவங்க சொன்னது, ஒரு முஸ்லீம் அல்லாதவர்கள் இதுல இடம் பெறலாம் அப்படின்ற மாதிரி கருத்துக்களையும் சொல்லியிருக்கிறாங்க. இது நீதிமன்றத்தில் நடந்தது என்னென்ன?
ஆக்சுவலா இது வந்து நாடு எதிர்பார்த்த ஒரு தீர்ப்பு. குறிப்பா சொன்னோம்னா, இந்த நாட்டில் சிறுபான்மை மக்கள் உரிமை நிலைநாட்டப்பட வேண்டுமா வேண்டாமா என்பது குறித்து நாட்டின் ஜனநாயக சக்திகள் கவலைப்பட்ட ஒரு தீர்ப்பு இது. குறிப்பா இந்தியா கூட்டணி கட்சிகள் உட்பட ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய அனைத்து கட்சிகளுமே தன்னையும் ஒரு வழக்கின் வாத பிரதிவாதிகளாக சேர்த்துக் கொண்ட ஒரு தீர்ப்பு வழக்கு. குறிப்பா கபில் சிபல் போன்ற மூத்த வழக்கறிஞர்கள் வக்குப் என்றால் என்ன, வக்குப் சொத்து என்றால் என்ன, அந்த சட்டத்தை பற்றிய புரிந்துணர்வுகளை வந்து உச்ச நீதிமன்றத்துல பி ஆர் கவைக்கு முன்னாடி பாடம் எடுத்த வழக்கு இது. முஸ்லிம் பர்சனல் லா போர்டு உள்ளிட்ட இஸ்லாமிய இயக்கங்கள் அமைப்புகள் வந்து தங்களையும் வந்து முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு இறை சொத்தை காப்பாற்ற காப்பாற்றுவதற்காக தன்னால் இயன்ற முயற்சியை எடுத்த வழக்கு. அந்த வழக்கில் ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. அந்த தீர்ப்பு பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரையில ஒரு அரசியல் நோக்கமாக ஒரு வழக்கறிஞராக பார்க்கும் போது பிப்டி பிப்டி முஸ்லிம் தரப்புல வந்து பிப்டியை கொடுத்துட்டு பாசிச பாஜக அரசுக்கும் திருப்திப்படுத்துற மாதிரி சில தீர்ப்பையும் வைக்கப்பட்டிருக்கிறதோ, தீர்ப்பில் சில தீர்ப்பில் நியாயம் இருந்தாலும் நீதி இருந்தாலும் அந்த பிப்டி பிப்டி இன்னொரு மறுபாதியில வந்து பாத்தீங்கன்னா அந்த தீர்ப்பு மட்டும்தான் இருக்கு, அதுல நீதி இல்லையோ என்று என்ன தோணுகிறது. இருந்தாலும் ரஞ்சன் கோகோய் ஆட்கள் இருந்துட்டா
இல்ல பிப்டி பிப்டினா பிப்டி பிப்டினா எப்படி சொல்றீங்கண்ணா?
உதாரணமா இப்போ எடுத்துக்கிறீங்களா, இன்னைக்கு வந்து தீர்ப்பை வந்து முன்மொழித்த Chief Justice of Supreme Court C J B R Gavai அவர்களும் ஜஸ்டிஸ் ஏஜி மாசி இந்த ரெண்டு பை டிவிஷனல் பெஞ்ச் தான் அந்த அந்த தீர்ப்பு வழங்கினாங்க. அதுல என்ன சொன்னாங்கன்னா, அந்த state the condition that the person should be practitioner of Islam for at least five years.
இதுக்கு ரொம்ப கண்டம் பண்ணி சொன்னாங்க. ஒரு இஸ்லாமியன் அவர் ஐந்து வருஷமா வந்து பிராக்டிசிங் முஸ்லீமா இருக்கிறாரா என்பதை நீங்க எப்படி அளவுகோல் வைக்கிறீங்க என்று பி ஆர் பி ஆர் கவை வந்து இந்த ஒன்றிய பாஜக பாசிச பாஜக அரசை வந்து கண்டிச்சு சொன்னாரு. ஒரு இஸ்லாமிங்கிற ஒரு மார்க்கத்துல ஒருத்தர் வர்றாருன்னா அவரு பிற ஜாதியா இருக்கட்டும், பிற அதுல அந்த அடுத்த நிமிடமே அல்லாஹ்வை தன்னுடைய கடவுளாக ஏற்றுக்கொண்டு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து இறை தூதராக ஏற்றுக்கொண்டு, குர்ஆனை தன் இறை வேதமாக ஏற்றுக்கொண்டு, இஸ்லாத்தினுடைய ஐந்து கடமையிலும் தொழுகை உள்ளிட்ட ஜக்காத்து உள்ளிட்ட நோன்பு உள்ளிட்ட கடமைகளை வந்து அவங்க நிறைவேற்றாங்கன்னா அவர் முஸ்லீமே. இதுல பிராக்டிசிங் முஸ்லீமா பிராக்டிசிங் முஸ்லீமா இல்லையாங்கிறதுக்கு என்ன ரூல்ஸ் போடுறீங்க நீங்க? அதுல ஐந்து வருடம்ங்கிறதுக்கு எப்படி நீங்க கட்டா கொண்டு வந்தீங்க? அதுக்கு என்ன முகாந்திரம் இருக்கு? எனவே இந்த practising Muslim for five years என்பதை வந்து நாங்கள் ஸ்டே பண்றோம், தடை செய்கிறோம் என்று சொல்லியிருக்கார்கள். பாராட்டப்பட வேண்டிய உண்மையிலேயே வந்து புகழக்குரிய ஒரு தீர்ப்பாக அந்த தீர்ப்பு அமைந்திருக்கு. அதே நேரத்துல அடுத்த நிமிஷமே என்ன சொல்றாங்கன்னா, அந்த வக்குபுடைய அந்த போர்ட்ல வந்து பதினோரு பேர் இருக்கக்கூடிய அந்த நேஷனல் போர்ட்ல வந்து என்ன சொல்றாங்க, வக்குப் council நான் முஸ்லிம் மெம்பர் கெனாட் எக்ஸிட் ஃபோர்ங்கிறாங்க. நான்கு பேருக்கு அதிகம் இல்லாத அளவுக்கு இருக்கலாம். வக்குப் வாரியத்துல, அதாவது தேசிய வக்குப் வாரியத்துல, இந்திய ஒன்றிய வக்குப் வாரியத்துல நாலு பேர் இருக்கலாமா நான் முஸ்லீம்.
இல்லண்ணா, இப்போ அவங்க சொல்றது என்னன்னா, ஆஹ், வெறும் இஸ்லாமியர்கள் மட்டுமே இதை நிர்வகிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்குள்ள குளறுபடிகள் நடக்கலாம், சில ஊழல்கள் நடக்கலாம், அதனாலதான் நாங்க நான் முஸ்லீம் உள்ள கொண்டு வரோம்னு சொல்றாங்களே.
சஞ்சீவ் கண்ணாவுடைய தீர்ப்பு தெளிவா இருக்கு. இதே ஆர்குமெண்ட் அங்க வச்சாங்க. இதற்கு முன்னால் அதற்கு ஸ்டே கொடுத்த நீதியரசர் சஞ்சீவ் கண்ணா அவர்கள் என்ன சொன்னாரு? இந்து அறநிலையத்துறையில ஒரு இஸ்லாமியரையோ ஒரு கிறிஸ்தவரையோ வைத்தால் அவருக்கு ஆகம விதிமுறை தெரியுமா? அந்த கோட்பாடை அவருக்கு வந்து பின்பற்ற தெரியுமா? அவர்களுக்கு கோவையுடைய நிர்வாகத்தை செய்ய தெரியுமா? அவ்வளவு ஏன் எத்தித்து சொல்லக்கூடிய நாத்திகர்களை கூட என்ன பெரியாரிஸ்டுகளை வைக்க முடியாது. எனவே அந்தந்த துறை சார்ந்த அந்தந்த மதத்தை சார்ந்தவர்கள் தான் அந்த மதத்துடைய ஆகம விதிகளை வந்து புரிஞ்சிருப்பார்கள் என்று தெளிவா சொன்னாரு. அப்ப அதற்கு எதுவுமா சட்டம் செய்யாமல் in state board, in state Waqf board there non Muslim members cannot exceed three என்று சொன்னால் அப்ப நாங்க எந்த விதமான ஒரு இது தீர்ப்பு இது? முஸ்லிம்களுடைய சொந்தமான முஸ்லிம்களால் வந்து இறைப்படைக்காக அர்ப்பணிக்கக்கூடிய தானம் செய்யக்கூடிய சொத்து நிர்வகிக்கக்கூடிய ஒரு வாரியத்திற்கு முஸ்லிம் அல்லாதவர்கள் வந்து நீங்க நியமிக்கிறேன்னு சொன்னா எந்த வித அடிப்படையில செய்வாங்க அவங்க? நாளைக்கு அவங்க வந்து நம்மை பார்த்து என்ன செய்வார்கள்? இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள். அந்த நான்கு முஸ்லீமோ நான் முஸ்லீமோ மூணு நான் முஸ்லீமோ நாளைக்கு என்ன செய்வீங்க? மத மாற்றத்தோட தடை சட்டம் பாத்தீங்கன்னா வக்குப் போர்டுல போகக்கூடிய அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு வக்குப் வாரியம் இருக்கிறது, வக்குப் ட்ரிபுனல் இருக்கிறது, தீர்ப்பாயம் இருக்கிறது, கோர்ட் இருக்கிறது.
இதைத்தான் ஆர்குமெண்டா வைத்தார்கள். கபில் சிபல் உட்பட இந்தியா கூட்டணி உட்பட நம்முடைய வக்ஃபு பர்சனல் லா போர்டே வந்து இந்த இந்த கோரிக்கை வைத்தது. அந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டு மோடி சர்க்காருக்கு முலாம் பூசணமா இந்த தீர்ப்பு இருக்கிறது. இந்த தீர்ப்பு வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, அதாவது முதல் தீர்ப்பு முஸ்லிம்கள் ஐந்து வருடமாக இருக்க வேண்டும் என்ற தீர்ப்பா ஸ்டே பண்ண மாதிரி இதை ஸ்டே பண்ணிக்க பண்ணியிருக்க வேண்டும். ஆனால் செய்யவில்லை. இருந்தாலும் அதை ஒரு ஆறுதலான ஒரு வார்த்தை சொல்றாங்க. சிஇஓ வந்து நான் முஸ்லீமா இருக்கணும் வந்து கோரிக்கை வைத்தாங்க. சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் அதை தடுத்துட்டாங்க. அதெல்லாம் முடியாது, Muslim person should be appointed. நீங்க வந்து சிஇஓ ஆக ஒவ்வொரு மாநிலத்தினுடைய வக்குப் வாரியத்திலும் தலைமை நிர்வாக அதிகாரி ஒரு முஸ்லீமாக இருக்க வேண்டும் என்ற தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். இப்ப இந்த அடிப்படையில பார்த்தா இது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்ப்பு. இன்னொரு அம்சம் பாருங்க, மோடி சர்க்காருக்கு சவுட்ல அடித்த ஒரு அம்சம் என்னன்னா, ஆர்டிகல் அதாவது அந்த செக்ஷன் த்ரீ சில வந்து ஒரு கிளாஸ் இருந்தது. Any government property identified or declared as a Waqf property, whether before or commencement of this law, cannot be deemed as a Waqf property ன்னு சொல்லியிருந்தாங்க செக்ஷன் த்ரீ சில. அதாவது ஒரு பள்ளிவாசல் சொத்தை போய் யாராவது கவர்மெண்ட் சொத்து இது வந்து அரசு புறம்போக்கு நிலம் என்று பெட்டிஷன் கொடுத்தாலே அது வந்து சர்ச்சைக்குரிய சொத்தாக மாறிவிடும். அது cannot be deemed as a Waqf property, Waqf ப்ராப்பர்ட்டியா கருதப்படாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சோ அப்படி டிஸ்பியூட் வரும்போது என்ன செய்யணும்? டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து தீர்த்து வைக்கணும். சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சித் தலைவர் தான் இதுக்கு வந்து சம்பந்தப்பட்ட சொத்து வக்குப் சொத்தா இல்லையா என்பதை சொல்லுவாருன்னு சொன்னாங்கல்ல. இதுக்கு கடுமையான அப்ஜெக்ஷன் தீர்க்க எப்படி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தெரியும், மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு எப்படியா தெரியும் அப்படின்னு நம்ம நிறைய வாதம் வைத்தார்கள். எனவே அதுவும் வந்து ரொம்ப தெல்ல தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. என்ன சொன்னா, ஆஹ் இந்த கோர்ட் வந்து என்ன செய்யுதுன்னா, அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் சொல்றது வந்து ஆஹ் கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக இருக்குது, செப்பரேஷன் ஆஃப் பவருக்கு வந்து தலைவராக இருக்கிறது. எனவே வக்ஃபு போர்டுல வந்து டிஸ்பியூட் வருது, வக்ஃபு ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட் வருதுன்னா அவங்க கோர்ட்டுக்கு போகட்டும், வக்ஃபு ட்ரிபுனலுக்கு போகட்டும், அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு எந்த பவரும் இல்லை, எனவே அது ஸ்டே அப்படின்னு சொல்லிட்டார்கள். இப்படி ஒரு சில அம்சங்களுக்கு வந்து
இல்லண்ணா, இப்ப இந்த இடத்துல இந்த இடத்துல ஒரு எழக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, இப்ப கலெக்டருக்கே இப்ப ஏற்பட்ட ஒரு அதிகாரம் இல்ல அப்படின்னு நீதிமன்றம் சொல்லப்பட்ட பிறகு பாஜக சேர்ந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆனா வக்ஃப் வாரியத்துக்கு இங்க பெரிய அளவில் அதிகாரம் இருக்கு, அவங்க போவாங்க ஒரு இடம் இது வக்ஃபோட நிலம்னு சொல்லிட்டு அது அவங்களுக்கு அபகரிச்சிடுறாங்களே அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்துட்டு இருக்கு.
அதை வந்து கவுண்டர் பண்ண முடியாது. உதாரணமா வக்ஃப் பை யூசர் அந்த இந்த ஆர்குமெண்ட் வைத்தார்கள். வக்ஃப் பை யூசரை வந்து நீங்க கேன்சல் பண்ணுங்கன்னு சொல்லும்போது உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லாம அமைதியா வக்ஃப் பை யூசரை வந்து நீங்க வந்து கம்ப்ளீட்டா டெலிட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அதுக்கு ஆர்குமெண்ட் வைத்தது, இந்தியாங்கிற நாடு உருவாவதற்கு முன்னாலே பிரிட்டிஷ்காரன் இருநூறு வருஷம் இந்த இந்தியாவை ஆள்கிறான். அதற்கு முன்னாலே முகலாயர்கள் ஆள்கிறார்கள். முகலாயர்கள் ஆட்சி காலத்திலேயே ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே பள்ளிவாசல் கட்டப்பட்டு விட்டது இந்தியாவுல. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே வக்குப் சொத்துக்கள் வந்து தானம் செய்யப்பட்டு விட்டது பள்ளிவாசல்களுக்கு தர்காக்களுக்கு. அப்ப அது வக்குப் பை யூசரா தான் இருக்கிறது. இதை டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து எப்படி நீங்க வந்து ப்ரூவ் பண்ணுவாரு? டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்னா என்ன இருக்கணும்? அவருக்கு ஒரு டாக்குமெண்ட் இருக்கணும், பட்டா சிட்டா அடங்கல் ஏ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். அது வந்து என்ன சொல்றது, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் ரெக்கார்டை வைத்துதான் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து என்ன தீர்ப்பு வழங்குவாரு? ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் உருவாகிறதுக்கு முன்னாடி, இந்தியா நாடு நாடு உருவாகிறதுக்கு முன்னாடி உள்ள வக்ஃபு என்ன செய்யுங்க? இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் தான் வக்ஃபு பை யூஸை வந்து அப்படி ஓவர் பண்ணிட்டு போறாங்க. எனவே தான் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் என்ன செய்ய முடியாது, இதை தலையிட முடியாது. டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு வக்ஃபு ப்ராப்பர்ட்டி பத்தி ஒண்ணும் தெரியாது. யாருக்கு தெரியும்? வக்ஃபு வாரியத்துக்கு தான் தெரியும், வக்ஃபு போர்டுக்கு தான் தெரியும், அதை நிர்வகிக்கக்கூடிய பள்ளிவாசல் ஜமாத்துக்கு தான் தெரியும், பள்ளிவாசல் நிர்வாகத்துக்கு தான் தெரியும். எனவே தான் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து என்ன செய்றாங்க, அவருக்கு பவர் இல்லை. பள்ளிவாசல் நிர்வாகத்தால், தர்கா நிர்வாகத்தால் ஆஹ் வந்து நிர்வகிக்கப்படக்கூடிய அந்த சொத்துல டிஸ்பியூட் வந்துச்சுன்னா வக்ஃபு ட்ரிபுனலுக்கு போங்க, கோர்ட்டுக்கு போங்க என்று சொல்லிவிட்டாரு.
சரிங்கண்ணா, இன்னைக்கு இந்த வக்ஃபுடைய தீர்ப்பு வரக்கூடிய அதே நாள்ல எஸ்ஐஆர் சம்பந்தமா பீகார்ல இந்த தேர்தலில் எஸ்ஐஆர் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. எஸ்ஐஆர் சம்பந்தமா நீதிமன்றம் விசாரிக்கும் போது அங்க நடந்தது என்னென்ன?
வந்து காமெடி தர்பாராக இருந்தது. ஒரே வார்த்தையில் சொல்ல போனால் காமெடி தர்பாரு. இன்றைக்கு தீர்ப்பு வரும் என்று எதிர்பார்த்த நிலையில ஆதார் சண்டை பிடிக்கிறாங்க. இந்தியா கூட்டணி சார்பாக வந்து அதாவது அங்கே பீகார்ல இருந்து போடப்பட்ட அந்த வழக்கறிஞர், நம்ம தலைமை வழக்கறிஞர்கள் மக்களும் நையாண்டி பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்ப நீ ஆதாரை பத்தி முதல்ல சொல்லி தீர்ப்பை ரெண்டாவது சொல்லுவோம். ஆதார் கார்டை நாங்க காட்டணுமா வேண்டாமா? ஆதார் கார்டை காட்ட வேண்டாம் என்று சொன்னால் section twenty three of Representation of People Act படிதான் ஆதார் கார்டுக்கு இவ்வளவு அக்க போரு. ஆதார் கார்டு தான் வந்து ஒரு நேஷனல் ஐடென்டிட்டி என்று சொன்னாரு. ஆதார் கார்டு தான் தேசியத்தின் அடையாளம் என்று மோடிஜியே வந்து என்ன செஞ்சாரு, பிரச்சாரம் பண்றாரு. அவங்க போட்டோவே கொண்டு போட்டாங்க. எப்படி கொரோனா சர்டிபிகேட் கொடுத்தாங்கல்ல மோடி படத்தை போட்டு, அது போல ஆதாருக்காக நடிச்சாரு மோடி. வந்து நடிச்சாரு, உண்மையை நடிச்சாருங்க, திரைப்பட நடிச்ச மாதிரி விளம்பரங்களை நடித்தாரு. ஆதார் கார்டு இல்லை என்று சொன்னால் இந்திய குடிமகனே இல்லை.
ஆமா,
ரேஷன் கார்டோட இட ஆதார் கார்டை வந்து உங்களுடைய கேஸ் சிலிண்டரோட இணைத்துக் கொள்ள வேண்டும், ஆதார் கார்டை எங்கெங்கெல்லாம் இணைக்கணுமோ அங்கெல்லாம் இணைங்கன்னு சொல்லி நானும் ஃபுல்லா கபலீகரம் பண்ண அந்த ஆதார் கார்டு நிலைமை என்னாச்சையா என்று கேட்கும் போது ஆதார் கார்டெல்லாம் நாங்க என்ன செய்ய மாட்டோம், பண்ண முடியாது. பதினோரு ஆவணங்கள்லாம் பேசிட்டு இருந்தாங்க. நீதிபதி கண்டு வந்து கடுப்பாயி, நீங்க போகையா, நீங்களாவது உங்க ஆதார் கார்டாவது இதை பற்றி வந்து விஷயத்துல நம்ம அக்டோபர் ஏழாம் தேதி வைத்துக் கொள்வோம், இறுதி ஆர்குமெண்ட் அக்டோபர் ஏழு என்று சொல்லி அந்த அறிக்கை விசாரணை இன்றைக்கு ஒத்தி வைத்து விட்டார். ஆதார் சண்டையால நிறைந்த கடுமையான சண்டைங்க. பார்க்கும்போது என்னையா இது, எஸ்ஐஆர் வந்து இவ்வளவு போல் பண்ண ஆதார் சண்டையே இன்னும் முடியவில்லையே. அறுபத்தஞ்சு லட்சம் பேரை என்ன செய்ய போறாங்க? வாக்கு திருட்டு, ஓட்டு திருட்டு எல்லாம் சொன்னாங்க, அதை பத்தி எப்படி விசாரிக்க போகிறார்கள்? எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு எதிராக வந்து வைக்கப்பட்ட வாதங்களுக்கு எப்படி பதில் சொல்ல போறாங்கன்னு நம்ம எதிர்பார்த்திருந்தா ஆதாருக்கே பதில் சொல்லவில்லை. கடைசியில என்ன சொல்றாரு நீதியரசர், யார் இந்திய குடிமகன், இந்திய குடிமகன் இல்லை என்பதை சொல்லக்கூடிய கடமையும் அந்த பொறுப்பு யாருக்கு இருக்கு? எலெக்ஷன் கமிஷனுக்கு இருக்கு. அவர்களுக்கு தெரியும். அவரா பார்த்து சொல்லிட்டியா, நீங்க தயவுசெய்து சண்டை போடாதீங்க. அவங்க சொன்ன பிறகு நான் இந்திய குடிமகன் இல்லை என்று யாராவது யாரையாவது சொல்லி அவன் வந்து கேஸ் போட்டு நம்ம பாத்துக்கிறோம் அப்படின்னு அவன் என்ன ஆகி போச்சு? இவன் யாரையாவது வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து நீ இந்திய குடிமகன் இல்லை என்று சொன்னான்னா அவன் கேஸ் போடுவான். ஏன் இந்த தீர்ப்பு வைத்து இந்த நோட்ஸ் வந்து கேஸ் போடுவான். சுப்ரீம் கோர்ட்டுடைய நீதியரசரே சொல்லியிருக்கிறாரு. அப்ப எலெக்ஷன் கமிஷன் தான் ஒரு முடிவு பண்ணணும்னா நான் முடிவு பண்றதா தப்புங்கிறோம். அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை வந்து நீ குடியுரிமையே இல்லை என்று தூக்கப்பட்டா பிரச்சனை. எனவே இந்த வாதங்கள்லாம் அக்டோபர் ஏழாம் தேதி வரும் என்று எதிர்பார்க்கிறேன்.
இல்லண்ணா, இப்போ தேர்தல் ஆணையர் மேல ராகுல் காந்தி ஓப்பனா குற்றச்சாட்டு சொல்றாரு, வாக்கு திருடி இருக்காங்கன்னு குற்றச்சாட்டு சொல்லும் போது அப்ப அந்த தேர்தல் ஆணையர் மேல ஏன் ராகுல் காந்தி வழக்கு தொடுக்கல?
ஆக்சுவலா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் ஒரு மசோதாவை வந்து நிறைவேற்றினாங்க. அதாவது எலெக்ஷன் கமிஷனர் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், அதாவது எலெக்ஷன் கமிஷனர் அதனுடைய எப்படி சேலரி கொடுக்க வேண்டும், அவர் வந்து எந்த விதமான பொசிஷன்ஸ் இருக்குது, அவங்க ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன, அவங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்ன, அவங்களுடைய இருக்கக்கூடிய உரிமைகள் கடமைகள் என்ன, ஆறு வருஷம் வந்து ஒரு ஒரு சீஃப் எலக்ட்ரல் ஆபீசரை வந்து தலைமை தேர்தல் ஆணையரை நம்ம வந்து நியமித்தோம் என்று சொன்னால் அவர் ஆறு வருஷம் என்ன செய்யுமா பணி செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் மசோதாக்கள் நிறைவேற்றினாங்க. அந்த மசோதாவில் ஒரு குறிப்பிட்ட அம்சம், மிக முக்கியமான அம்சம் ஒன்று இருந்தது. என்னது? சீஃப் எலெக்ஷன் கமிஷன் தலைமை தேர்தல் ஆணையர் மீது நீங்கள் வழக்கு தொடர முடியாது. அவர் தப்பே பண்ணாலும் தண்டனைக்குள்ள கொண்டு வர முடியாது. எப்படி ஜனாதிபதிக்கு மேல நீங்க வழக்கு தொடர முடியாது, அந்த மாதிரி ஒருவேளை அவரை தகுதி நீக்கம் செய்வதாக இருந்தால் உச்ச நீதிமன்றத்துடைய நீதிபதிக்கு என்ன ப்ரொவிஷன்ஸ் இருக்குதோ அந்த ப்ரொவிஷனை நீங்க பின்பற்றப்பட வேண்டும் என்று பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு உட்பட சில அமைச்சர்கள் முன்மொழிந்தார்கள். அந்த மசோதாவை டிசம்பர் மாசம் வன்மையா கண்டித்து ராகுல் காந்தி உட்பட மல்லிகார்ஜுன கார்கே உட்பட இந்தியா கூட்டணியுடைய கட்சி தலைவர்கள் வந்து என்ன செஞ்சாங்க, அப்போஸ் பண்ணாங்க. பார்லிமெண்டரி ஜாயிண்ட் கமிட்டிக்கு அனுப்புறோம்னு சொன்னார்கள். ஏன் என்பது இப்பதான் தெரியும். டிசம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே chief electoral officer Sanjeev Kumar வந்து ஏன் இவ்வளவு இவ்வளவு பில்டப் கொடுத்தாங்கிற விஷயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அறுவடை செய்திருக்கிறார் மோடி. ஓட் சோர் சோர்.
இல்ல காரணம் காரணம் என்னன்னு எதிர்பார்க்கறீங்கண்ணே? இத்தனை வருஷம் இல்லாத அந்த அளவுக்கு அவங்களுக்கு முக்கியத்துவம்.
அதனாலதான் அதற்குரிய கைமாறாகத்தான் முன்கூட்டியே பிளான் பண்ணி அவரை வந்து ஒரு ஸ்டெடி பொசிஷன்ல வைத்து அவர் என்ன தவறு செய்தாலும் யாரும் கேட்க முடியாது, அவர் தலைமையில் நடக்கக்கூடிய குற்ற செயலுக்கு கோர்ட்டுக்கே போக முடியாது, வழக்கு விசாரணை கூட நிறுத்த முடியாது அப்படிங்கிற பொசிஷன்ல ஒரு சேஃப் கார்டு பண்ணிக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த மாதிரியான வாக்கு திருட்டின் மூலமாக, திருட்டு வாக்கின் மூலமாக அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, ஆட்சியை பிடித்திருக்கிறார்கள் என்று நான் சொல்லவில்லை. பீகார்ல ஒரு மாசமா கரடியா கத்தி கொண்டிருக்கார் ராகுல் காந்தி, தேஜஸ்வி யாதவ். அப்ப இதைதான் இன்றைக்கு வந்து ஓட்டுச்சோர்லையும் எஸ்ஐஆர்லையும் நேரடியாக சீஃப் எலக்டரல் ஆபீசர் இருக்கக்கூடிய தலைமை தேர்தல் அதிகாரி மீது அவர் மீது வழக்கு தொடர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நுணுக்கமான சட்ட ரீதியான சில வேலைகளை செய்து விட்டுதான் பாசிச பாஜக அரசு தேர்தலை சந்தித்திருக்கிறது. இது வந்து பிளான்ட் டிஸ்ட்ரக்ஷன், ரொம்ப வந்து ஆஹ் திட்டமிடப்பட்ட ஒரு வேலையை செய்திருக்கிறார் என்பது இதன் மூலம் தெளிவாக தெரிந்தது. இதையெல்லாம் ஆர்குமெண்ட்ல வைத்திருக்கிறாங்க. எஸ்ஐஆர் உடைய அந்த ஆர்குமெண்ட்ல ஆல்ரெடி வைக்கப்பட்டு விட்டது. நீதியரசர் என்ன தீர்ப்பை சொல்லப்படுகிறார் என்பதை நம்ம எதிர்பார்க்கிறோம். அக்டோபர் ஏழாம் தேதி இந்த வாரப்பிரதி வழக்கு நிறைவாகிறது. அதற்கு பிறகுதான் தீர்ப்பு வரும் என்று நம்ம எதிர்பார்க்கிறோம்.
சரிண்ணே, இந்த ஒரு குறுகிய நேரத்துல இந்த வழக்கு சம்பந்தமாவும் நீதிமன்றத்தில் நடந்த நிகழ்வுகள் சம்பந்தமாவும் தரவு ஆதாரங்களோட ரொம்ப அருமையா தெளிவுபடுத்தினீங்க. நிகழ்ச்சியில கலந்துரு ரொம்ப நன்றி. கண்டிப்பா அடுத்த ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம்.
மகிழ்ச்சி இன்ஷா அல்லாஹ்.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பாக்குறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
வேட்டை பராக்.